ஹரி ஓம் மகா காளி. அண்மையில் ஒரு வீடியோ காட்சி பலரும் கண்டு பரவசமானார்கள், ஆச்சரியப்பட்டார்கள். என்ன ஒரு உயர்ந்த குணம், வள்ளல் குணம், தர்ம குணம் என்றெல்லாம் சிலாகித்தார்கள். அப்படி என்ன அந்த வீடியோ காட்சியில் இருக்கிறது? யாரோ ஒருவர் சாலை ஓரத்தில் பலாச்சொலைகளை விற்பனை செய்யக்கூடிய ஒரு அம்மையாரிடம் பேசுகிறார். பலாச்சொலைகளை வாங்க சென்ற இடத்தில் அந்த உரையாடல் நிகழ்கிறது. அந்த அம்மையார் தன்னுடைய மகளினுடைய படிப்புக்கு பணங்கட்ட அவஸ்தைப்படுவதை அவரிடம் பகிர்ந்து கொள்கிறார். அதுக்கு என்னம்மா, எவ்வளவு ஃபீஸ் கட்டணும்னு கேளு, உன் பொண்ணை கட்டிடலாம் அப்படின்னு சொல்றார். உடனே அவளும் தன்னுடைய கணவருக்கு ஃபோன் செய்து எவ்வளவு ஃபீஸு, ஒருத்தவங்க உதவுறேன்னு சொல்றாங்கன்னு கேட்குறாங்க. 32,000 ஃபீஸ் கட்டணும்னு அவர் சொல்றாரு. கையோடு தன்னுடைய செல்போன் மூலம் ஜிபேயில் 35,000 அந்த குடும்பத்திற்கு தர்மமாக வழங்குகிறார். அந்த வீடியோவை இப்ப பாருங்க.
பண்ணுங்க.
எவ்வளோ ஃபீஸ்
எனக்கு அது தெரியாது, கேட்டுட்டு சொல்றேங்க.
கேட்டு சொல்லு. ஃபோன் அடி, ஃபோன் அடி, ஃபோன்.
உங்க நம்பர் கொடுத்துட்டு
எவ்வளோ ஃபீஸ் கட்டணுமா? 32,000மா? சரி, ரைட்.
சார், உங்க நம்பர் கொடுத்துட்டு போங்க சார். சார், என் பேர் ராஜலட்சுமி.
Okay sir.
ஃபோன் மட்டும் எடுங்க சார். என் பையனுக்கு ஒரு டேரக்டர் பணம் கட்டுறேன்னு போன மாசம் சொன்னாரு. திரும்ப ஃபோன் போட்டா எடுக்கவே மாட்டேன்ட்டாரு.
எதுக்குமா ஃபோன் போட்ட திருப்பி?
பையனுக்கு பணம் கட்டாம பரிச்சை வெளியே தள்ளுறேன்.
அது அந்த வேலை இல்லை. இப்போ நானே இப்பயே போட்டுறேம்மா உனக்கு. ஏன் கவலைப்படுற? போட்டாச்சுமா?
அம்மா, எந்த ஊருமா உனக்கு?
25,000 போட்டிருக்கம்மா, எடுத்துக்கோ.
Thank you, thank you, thank you.
சரியா?
இப்படி சாலையில் செல்கிற போது ஒரு பெரும் தர்மத்தை செய்துவிட்டு கடந்து போன அந்த நபர் யார் என்கிற வினாவுக்கு விடை தேட முற்பட்ட போது எண்ணில் அடங்காத ஆச்சரியங்கள், வியப்புகள் அவர் குறித்து எமக்கு கிடைக்கப்பெற்றன. அவருடைய பெயர் சக்தீஸ்வரன். சென்னை அசோக் நகர் 9th அவென்யூவில் வசித்துக் கொண்டிருக்கிறார். கிருஷ்ணா குரூப் ஆஃப் கம்பெனிஸுடைய எம்டியாக பணி செய்கிறார். அவர் ஒரு அரசாங்கம் போல் இயங்குகிறார் உதவி செய்கிற விஷயத்தில். மாதம் ஒன்றுக்கு 4200 ஏழை பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், விதவை பெண்கள், பல வீடுகளில் பாத்திரம் தேய்த்து குடிகார கணவனோடு போராடுகிற பெரும் துன்ப துயரங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பெண்களுக்கு ஒரு ரேஷன் அட்டை போல ஒரு அட்டை கொடுத்து தேதியிட்டு அந்த ஒவ்வொரு மாதமும் 1ஆம் தேதி வந்தால் 5 கிலோ அரிசி, 2 கிலோ கோதுமை, ஒரு 200 ரூபாய் பணம் மற்றும் அந்தந்த மாதங்களுக்கு சாத்தியமான சில இதர உணவுப் பொருட்கள் இவற்றையெல்லாம் மனம் குளிர வாய் நிறைய மகிழ்வோடு தந்து அனுப்புகிறார். ஒவ்வொரு மாதமும் அவர் வீட்டு வாசலில் ஒரு மிகப்பெரிய மக்கள் வரிசை நிற்கிறது. அவர் ஆண்டுதோறும் கோடிகளில் தர்மங்களை தந்து கொண்டிருக்கிறார். இப்படி உணவு தருவது மட்டுமல்லாது பல ஏழை பெண்களினுடைய குடும்ப வறுமை நீக்கும் வகையில் சில உதவிகள், தொழில் செய்வதற்கான உதவிகள், அந்த வீட்டு பிள்ளைகள் படிப்பதற்கான உதவிகள், இப்படி தன்னால் ஆன பல உதவிகளை பல குடும்பங்களுக்கு எந்த விதமான பெரும் வெளிச்சமோ அதற்குரிய அங்கீகாரமும் பாராட்டும் தனக்கு அனுதினம் வேண்டும் என்கிற ஏக்கமோ எதுவும் இல்லாமல் Kadavul Sevai என்ற பெயரோடு தான் செய்வது கடவுளுடைய கட்டளை, கடவுளுக்கு இந்த தொண்டு நாம் செய்கிறோம், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்ற சொல்லுக்கு ஒரு அடையாளம் போல அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்படி மாதந்தோறும் அவர் தருகிற அந்த உணவு தானியங்கள் மட்டுமல்லாது சுப நாட்களில் தீபாவளி, பொங்கல், ஆடி மாதம், தை மாதம் இது போன்ற சுப நாட்கள் வருகிற போது அந்த பெண்களுக்கு புடவை தருகிறார், மங்கள பொருட்கள் தருகிறார். இப்படி ஏதேனும் ஒன்றை கொடுப்பதற்கு ஏதேனும் ஒரு காரணம் கிடைக்காதா என்கிற தவிப்போடு அவர் தன்னுடைய தர்மத்தை நாளும் பொழுதும் விரிவுபடுத்திக் கொண்டே செல்கிறார். வியப்புக்குரிய விஷயங்களாக அவருடைய செயல்கள் அறிய முடிகிறது. சரி, இந்த சக்தீஸ்வரன் இப்படின்னா இவருக்கு முன்னோடியா இன்னொருத்தரை குறிப்பிட வேண்டியிருக்கிறது. அவர் ஒரு வழக்கறிஞர். sivathanu என்று பெயருடைய அவர் பலகாலமாக வாரந்தோறும் ஏழை எளிய ஜனங்களுக்கு தன்னால் ஆன ஒரு உணவு பொட்டலம், ஒரு பிஸ்கட், அதோடு ஒரு 100 ரூபாய் பணம், இதை சளைக்காமல் ஒவ்வொரு வாரமும் அவர் தந்து கொண்டிருக்கிறார். வில்லிவாக்கம் பாபா நகர் 6வது தெருவில் அமைந்திருக்கிற அவருடைய இல்லத்தில் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் பெரும் திரளான ஜனத்திரள் அங்கே குழுமி இருக்கிறது. நீண்ட வரிசைகளில் அவர்கள் நின்று அவர் தருகிற அந்த தர்மத்தை பெற்றுச் செல்கிறார்கள். சளைக்காமல் செய்து கொண்டிருக்கிறார். அவர் எந்த விதமான விளம்பரமோ தான் இவ்வாறு செய்து கொண்டிருக்கிற செயல்களையோ எதிலும் அவர் பதிவே செய்யவில்லை. சக்தீஸ்வரன் கூட சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனல் தொடங்கி அதில் தன்னுடைய சில தர்மகாரியங்கள் தொண்டுகளை பதிவேற்றம் செய்திருக்கிறார். ஏதோ இந்த ஜனங்களுக்கு பிற்காலத்தில் இப்படியான செயல்கள் நடந்தது என்பதை ஒரு ஆவணப்படுத்தும் அளவுக்காக அவை நடந்தேறி இருக்கிறதே ஒழிய, தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற பிரதான நோக்கம் அங்கே அதிலும் தெரியவில்லை. ஆனால் இந்த வழக்கறிஞர் sivathanu வாரந்தோறும் பொதுமக்களுக்கு செய்கிற தர்மங்கள் மட்டுமல்லாது வாரந்தோறும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஏழைகளுக்கு இலவச சட்ட ஆலோசனைகளையும் தந்து வருகிறார். ஜனங்க எண்ணிலடங்காத துன்ப துயரங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எது காரணம் என்று யாரும் அறிய இயலாது. விதி காரணமா, சதி காரணமா, எதுவும் தெரியாது. ஆனா கஷ்டம் கஷ்டம்தான். நம்மை போன்ற ஒரு சக மனிதனுடைய வாழ்க்கையை துடைக்கக்கூடிய சக்தி மற்றொருவரிடம் இருக்கும் பட்சத்துல அதை கொடுக்கணுங்கிற ஒரு சிறு எண்ணம் ஏற்பட்டுட்டுன்னா இந்த உலகம் எத்தகைய ஒரு அமைதி பூங்காவாக மாறிவிடும். அற்புதமான இந்த இருவரையும் நான் பல நாட்கள் மனதில் நினைத்து நினைத்து பார்க்கிறேன். நீண்ட ஒரு நினைவுகளுக்கு பிறகு பேச வேண்டும் என விரும்பினேன். சக்தீஸ்வரனும் சரி, இந்த சிவதானும் சரி, தன்னுடைய பணி பிறர் துயர் துடைப்பதே, பிறர் வாழ்வு சிறப்பதற்கு நாம் ஏதேனும் ஒன்றை கொடுத்து கொண்டு இருப்பதே என்கிற ஒரு உயரிய உன்னத உள்ளத்தோடு அவர்கள் வாழ்கிறார்கள். நம்மை போன்ற சாமானியர்கள் அவர்களை கொண்டாட வேண்டும். ஒருவேளை நமக்கு ஏதேனும் கொடுக்கக்கூடிய சக்தி இருந்து யாருக்கு கொடுப்பதுன்னு தெரியலன்னா கூட இத்தகையவர்களை அணுகி நாம் கொஞ்சம் அரிசி நாங்க வாங்கி கொடுக்கிறோம், நீங்க கொடுங்க என்று சொல்லலாம். உண்மையிலேயே மாதந்தோறும் வாரந்தோறும் ரேஷன் கடைகள் போல கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். சக்தீஸ்வரன் ஒரு அட்டை போட்டு ரேஷன் அட்டை போல மார்க் செய்து கவனமாக பயனாளிகள் யாவருக்கும் கிடைக்கும்படி செய்கிறார். அதே போல சிவதானும் ஒவ்வொரு வாரமும் வருகிறவர்களுக்கு விரலில் மை வைத்து, வண்ண மைகள் வைத்து, வாங்கியவரே திரும்ப வரிசையில் வந்து திரும்ப அந்த பணத்தை வாங்கக்கூடாது என்கிற ஒரு நிர்வாகத்தை அவரும் செய்கிறார். ரொம்ப சிரத்தையாக சிறப்பாக செய்கிறார்கள். இவர்களுக்கு சில தன்னார்வலர்கள் உடனிருந்து உதவும் செய்கிறார்கள். இந்த கூட்டங்களை ஒழுங்குபடுத்தி சிறப்பாக செய்கிறார்கள். இத்தகைய இருவரது தொண்டும் இந்த இறை தொண்டும் என்றென்றும் நீடிக்க வேண்டும். அவர்களுக்கு இறையாற்றல் நீண்ட ஆயுள், நிறைந்த ஆரோக்கியம், செல்வ செல்வாக்குகளை அள்ளி வழங்க வேண்டும். ஹரி ஓம் மகா காளி.